அமீரகம் இந்தியர்களின் விசிட் விசாவை தொடர்ச்சியாக நிராகரிக்கப்படுவதற்கான காரணம் என்ன? விசிட் விசாவில் அமீரகத்திற்கு வர விரும்பும் சுற்றுலா பயணிகளுக்கு அமீரக அரசாங்கம் சமீபத்தில் புதிய மற்றும் கடுமையான தேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் நாட்டில் இமிகிரேஷன் அதிகாரிகள் நாட்டிற்கு விசிட் விசாவில் பயணிக்கும் அனைத்து பயணிகளுக்கும் போதுமான நிதி, ஹோட்டல் தங்குமிடம் அல்லது வசிப்பிட சான்றிதழ் மற்றும் சுற்றுலா விசா காலாவதியாகும் முன் ரிட்டர்ன் டிக்கெட் எடுத்து செல்வதை கட்டாயமாக்கியுள்ளார்கள். இந்த நிலையில் இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் பிற தெற்காசிய நாடுகளில் உள்ள பல ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களானது அமீரகம் விசிட் விசாக்களை நிராகரித்து வருவதாகவும் தொடர் நிராகரிப்புக்கு காரணம் என்ன கேள்விகளையும் எழுப்பி வருகிறது. இதற்கு பதிலளித்துள்ள பயணத்துறை நிர்வாகிகள், விண்ணப்பதாரர்கள் ரிட்டர்ன் டிக்கெட், ஹோட்டல் முன்பதிவு மற்றும் அமீரகத்தின் சட்ட தேவைகளை பூர்த்தி செய்யாதது மற்றும் நிதி ஆதாரம் இல்லாதது போன்ற பெரும்பாலான காரணங்களால் பெரும்பாலானவர்களுக்கு விசிட் விசாக்கள் நிராகரிக்கப்படுவதாக பயணத்துறை நிர்வாகிகள் கூறியுள்ளார்கள். மேலும் இது குறித்து பயண முகவர்களும் கூறுகையில், அமீரகம் ஒரு எளிதான நாடு, ஏனென்றால் அதில் கட்டுப்பாடுகளும் மிக குறைவு. இதனால் அதிகளவிலான மக்கள் அமீரகத்திற்கு வந்து வேலை தேடுகிறார்கள். இதனால் அமீரக அரசாங்கமானது விசிட் விசாக்களுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகளையும் கொண்டு வந்துள்ளது. எனவே உண்மையான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த அழகான நாட்டை பார்த்துவிட்டு விசிட் விசா காலாவதியாகும் முன் வெளியேற வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்களது கூற்றுப்படி நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் தரத்தை உறுதி செய்வதற்காக அமீரகம் மற்றும் உலகெங்கிலும் உள்ள பிற வளர்ந்த நாடுகள் நாட்டின் விசிட் விசாவை பெற சுற்றுலா பயணிகள் சந்திக்க வேண்டிய சில சட்ட தேவைகளை அறிவிப்பதாக கூறியுள்ளது. துபாய்க்கு ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான பயணிகள் சுற்றுலா வருகிறார்கள். குறிப்பாக இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூலை வரை மட்டும் சுமார் பத்து புள்ளி அறுபத்தி ரெண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகள் துபாயை பார்வையிடுவதற்காக வந்துள்ளார்கள். அமீரகத்தில் தற்போது ஐம்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஐந்து வருட ரெசிடென்சி விசா வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அமீரகத்தின் ஐசிபி ஆனது நாட்டில் உள்ள ஓய்வு பெற்ற வெளிநாட்டு ஊழியர்களுக்கு ஐந்தாண்டு ரெசிடென்சி விசா வழங்கும் திட்டத்தை புதியதாக அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த முன்முயற்சியின் ஒரு பகுதியாக அமீரகத்தில் வசிக்க விரும்பும் ஓய்வு பெற்றவர்களுக்கு அதிக நெகிழ்வுத்தன்மையும் பாதுகாப்பையும் வழங்குவதை நோக்கமாக கொண்டு தற்போது இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்து அமீரக அரசாங்கம் அமீரகத்தில் உள்ள ஓய்வு பெற்ற குடியிருப்பாளர்களுக்கு ரெசிடென்சி மற்றும் அடையாள அட்டைகளை வழங்குவதற்கான புதிய விதிமுறைகளையும் வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இப்போது ஐம்பத்தைந்து வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடைய ஓய்வு பெற்ற வெளிநாட்டவர்கள் அமீரகத்தில் வசிப்பதற்கு ஐந்து வருட ரெசிடென்சி விசாவிற்கு விண்ணப்பிக்கலாம் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த விசாவிற்கு தகுதி பெற விண்ணப்பதாரர்கள் ஒரு சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர்கள் அமீரகத்திற்கு உள்ளேயோ அல்லது வெளியேயோ குறைந்தபட்சம் பதினைந்து ஆண்டுகள் பணிபுரிந்திருக்க வேண்டும். ஒரு தனிநபர் குறைந்தபட்சம் ஒரு மில்லியன் திர்ஹாம்ஸ் மதிப்புள்ள சொத்து வைத்திருக்க வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் ஒரு மில்லியன் திர்ஹாம்ஸ் சேமிப்பு வைத்திருக்க வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் இருபதாயிரம் திர்ஹாம்ஸ் அல்லது துபாயில் உள்ள விதிமுறைகளின்படி பதினைந்தாயிரம் திர்ஹாம்ஸ் மாத வருமானம் பெற வேண்டும். கடந்த ஆறு மாதங்களின் வங்கி அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த ரெசிடென்சி விசா ஐந்து வருடங்களுக்கு செல்லுபடியாகும் மற்றும் விண்ணப்பதாரர்கள் அதே தேவைகளை தொடர்ந்து பூர்த்தி செய்தால் மீண்டும் விசாவை புதுப்பிக்க முடியும். அமீரகத்தின் ஐசிபி ஆனது தனது அதிகாரப்பூர்வ இணையதளம் மற்றும் U A E I C P smart application மூலம் ஓய்வு பெற்ற குடியிருப்பாளர்களுக்கான ரெசிடென்சி பெர்மிட் மற்றும் யுஏஇ ஐடி கார்டுகள் மூலம் இதற்கு விண்ணப்பிக்கலாம் என கூறியுள்ளது. மேலும் ஐசிபி அறிவித்த கூட்டாட்சி விதிமுறைகளுக்கு கூடுதலாக துபாய் அரசும் ஓய்வு பெற்றவர்களை ஈர்க்க ஒரு சிறப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் வெளிநாட்டு குடிமக்கள், அவர்களது வாழ்க்கை துணைவர்கள் மற்றும் மற்றும் சார்ந்திருப்பவர்கள், ஓய்வு பெற்றவர் என சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் புதுப்பிக்கத்தக்க ஐந்து ஆண்டுக்கான ரெசிடென்சி விசாவிற்கு நீங்களும் விண்ணப்பிக்கலாம். துபாயில் உள்ளவர்கள் இந்த ஐந்து வருடத்திற்கான ரெசிடென்சி பெர்மிட்டை பெறுவதற்காக நீங்கள் குறைந்தது ஐம்பத்தைந்து வயதை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். ஆண்டு வருமானம் குறைந்தது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் திர்ஹாம்ஸ் அல்லது மாத வருமானம் பதினைந்தாயிரம் திர்ஹாம்ஸாக இருக்க வேண்டும். மூன்று ஆண்டுகளுக்கு நிலையான வைப்பு தொகையில் ஒரு மில்லியன் திர்ஹாம்ஸ் நிதி சேமிப்பு இருக்க வேண்டும். ஒரு மில்லியன் திர்ஹாம்ஸ் மதிப்புள்ள அடமானம் இல்லாத சொத்தில் நீங்கள் முதலீடு செய்திருக்க வேண்டும். அல்லது ஒரு மில்லியன் திர்ஹாம்ஸ் நிதி, அதாவது மூன்று வருடங்களுக்கு ஐம்பதாயிரம் திர்ஹாம்ஸ் நிலையான வைப்பு தொகை மற்றும் சொத்தில் ஐம்பதாயிரம் திர்ஹாம்ஸ் ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த திட்டம் துபாயில் வசிக்க விரும்பும் ஓய்வு பெற்றவர்களுக்கு அதிக நெகிழ்வுத்தன்மையும் பாதுகாப்பையும் வழங்குவதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்ட பொது மன்னிப்பு திட்டம் இன்னும் ஓரிரு வாரங்களில் முடிவடைய உள்ள நிலையில் இந்த திட்டம் முடிவதற்கு முன் காலாவதியான விசாவுடன் தங்கியிருக்கும் சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் அனைவரும் இந்த திட்டத்தை பயன்படுத்தி பயனடையுமாறு அமீரகத்தின் குடியுரிமை மற்றும் வெளிநாட்டினர் விவகாரங்களுக்கான பொது இயக்குநரகம் கூறியுள்ளது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று காலாவதியாக இருந்த அமீரகத்தின் விசா பொது மன்னிப்பு திட்டமானது நாட்டில் அதிக காலம் தங்கியிருப்பவர்கள் தங்கள் நிலைமையை முறைப்படுத்த அல்லது தண்டனை மற்றும் அபராதம் இல்லாமல் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்புவதற்காக கூடுதல் நேரத்தை வழங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீட்டித்துள்ளது. மேலும் விசா பொது மன்னிப்பு காலம் முடிந்த பிறகு நாட்டில் தீவிர சோதனைகள் மேற்கொள்ளப்படுவதுடன் இந்த வாய்ப்பை பயன்படுத்த தவறியவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். எனவே மீதமுள்ள நாட்களை பயன்படுத்தி விசா நிலைமையை சரி செய்யுமாறு அமீரக அதிகாரிகள் சட்டவிரோத குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார்கள். இது குறித்து அதிகாரி ஒருவர் கூறுகையில், அமீரகத்தில் பொது மன்னிப்பை பெற்ற பலர் வேலைகளை பெற்றுள்ளார்கள் என்றும் இப்போது வாழ்க்கையில் சிறப்பாக செயல்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். பொது மன்னிப்பு திட்டத்தை பற்றிய விழிப்புணர்வை பரப்புவதற்கு சமூகம் தழுவிய ஆதரவுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இருப்பினும் இந்த முயற்சியை தொடர்ந்து புறக்கணிக்கும் நபர்கள் குறித்து அவர் கவலையடைந்துள்ளார். அத்துடன் பொது மன்னிப்பு உண்மையா என்று கேட்கும் நபர்கள் இன்னும் தங்கள் அலுவலகத்திற்கு வருகிறார்கள் என்றும் உங்களுக்கு உதவ நாங்கள் இருக்கிறோம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த அதிகாரி கூறியுள்ளார். இந்த பொது மன்னிப்பு காலம் ஆனது முடிவுக்கு வர இன்னும் இன்னும் குறைந்த நாட்கள் மட்டுமே உள்ளது. எனவே உங்கள் நிலைமையை முறைப்படுத்தி அபராதங்களை நீக்கிவிட்டு புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்காக நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று அதிகாரிகள் வலியுறுத்தி வருகிறார்கள். சாதாரணமாக வெளிநாட்டில் வேலைக்கு வந்தால் ஏதாவது காரணத்தால் அந்த நபர் இறந்துவிட்டால் அவருடைய உடலை சட்ட நடவடிக்கைகள் முடித்து ஊருக்கு அனுப்ப விமான பயணச்சீட்டு, உடல் அனுப்பும் பெட்டியுடன் வருகின்ற ஒருவருடைய பயணச்சீட்டு உட்பட ஒவ்வொரு வளைகுடா நாட்டை பொறுத்து இந்திய ரூபாய் மதிப்பில் பல லட்சங்கள் வரை செலவாகும். சில நேரத்தில் தொழிலாளிக்கு வேலை செய்கின்ற நிறுவனங்கள் இந்த செலவை ஏற்கும் அல்லது இந்திய தூதரகம் ஏற்கும். பெரும்பாலான நேரங்களில் அங்குள்ள சமூக சேவை அமைப்புகளும் இதனை செய்யும். அமீரகத்தை பொறுத்தவரையில் ஒருவர் அங்கு இறந்துவிட்டால் அங்குள்ள ஏழு அரசு அலுவலகங்களை ஏறி இறங்கினால் மட்டுமே ஒருவருடைய உடலை தாயகம் அனுப்ப தேவையான நடவடிக்கைகளை முடித்து ஆவணங்களை பெற முடியும். புதிய அறிவிப்பின் மூலம் இவை அனைத்தும் ஒரு அமைப்பின் கீழ் ஒருங்கிணைக்கப்படும் என தற்போது அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் அமீரகத்தின் அபுதாபி எமிரேட்டில் வெளிநாட்டவர்கள் இறந்தால் வெளிநாட்டவருக்கான பிரத்யேக பரிசோதனைக்கான செலவை அபுதாபி அரசு ஏற்கும் என்றும், இறந்த உடலை வீட்டிற்கு கொண்டு செல்ல தேவையான உதவிகளையும் இறப்பு சான்றிதழ் மற்றும் எம்பாமிங் செலவுகளையும் உடலை ஆம்புலன்ஸ் மூலம் விமான நிலையம் கொண்டு செல்லும் செலவையும் அரசு ஆணையம் ஏற்கும் என தற்போது அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. இதற்காக அபுதாபியில் வேலை செய்கின்ற விசாவை தொழிலாளிகள் வைத்திருக்க வேண்டும் என்று தற்போது வெளியான புதிய அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. அபுதாபி குடியிருப்பாளர்கள் அனைவரும் இப்போது எமிரேட்டில் ஒரு குடும்ப உறுப்பினர் இறந்தால் இறப்பு தொடர்பான அனைத்து கட்டணங்கள், சான்றிதழ் வழங்குவதல் முதல் எம்பாமிங் மற்றும் உடலை திருப்பி அனுப்புவது வரை முழு ஆதரவை பெற முடியும் என அபுதாபியின் சுகாதாரத்துறையானது நேற்று அறிவித்துள்ளது. அமீரக குடியிருப்பாளர்களுக்காக இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரியில் தொடங்கப்பட்ட சனோத்கோம் என்னும் இந்த முயற்சியானது தற்போது அபுதாபி எமிரேட்டில் உள்ள வெளிநாட்டை சேர்ந்த குடியிருப்பாளர்களும் பயன்பெறும் வகையில் அபுதாபி சுகாதாரத்துறையால் தற்போது விரிவுபடுத்தப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.